ஹலோ பியூட்டீஸ், ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான pack தான் இன்னைக்கு நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து டெய்லி ஒரு pack வந்து ப்ரிப்பேர் பண்ணி அவங்களால யூஸ் பண்ண முடியாது. அதனால இந்த பேக்கை நீங்கள் வந்து ஒன் டைம் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு போனீங்களானே போதும், சிக்ஸ் மந்த் வரைக்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேக்கை வந்து ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் ஸ்கூல் போகிறவங்க, காலேஜ் போகிறவங்க அண்ட் வீட்லேயே நீங்கள் வந்து என்னோட ஸ்கின்னோட டோனில் வந்து ரொம்ப நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறது நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த பேக்கை வந்து தாராளமாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இந்த பேக்கை வந்து எடுத்துட்டு ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் உங்கள் ஃபேஸில் வச்சுருந்தாலே போதும். உங்கள் ஸ்கின்னோட டோன்லையுமே வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை வந்து கண்டிப்பாக இந்த pack வந்து கொடுக்கும். உங்கள் ஸ்கின்ல இருக்கிற பிக்மெண்டேஷன், பிளாக் மார்க் இது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னோட டோன்லையுமே வந்து நல்ல ஒரு க இம்ப்ரூவ்மெண்ட்டை வந்து இந்த pack கண்டிப்பாக கொடுக்கும். இந்த பேக்கோட ஃபுல் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்க.